திருச்சிற்றம்பலம். மகாபாரதத்திலே பாசுபத அஸ்திரத்தை வேண்டி அர்ஜுனன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்கிறான். தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாசுபத அஸ்திரத்தை வழங்குவதற்காக வேடுவ உருவம் கொண்டு ஒரு பன்றியை துரத்தி கொண்டு வருகிறார். பன்றி அர்ஜுனனை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அர்ஜுனன் என்ன நினைக்கிறான்? அந்த பன்றி நம்மை தாக்கத்தான் வருகிறது என்று எண்ணி காண்டிபத்திலே அம்பை பூட்டி எய்துகிறான். ஒரு சேர அர்ஜுனனுடைய அம்பும் வேடுவராக வந்த சிவபெருமானுடைய அம்பும் ஒரே சமயத்தில் பன்றியுடைய உடம்பிலே பட்டு பன்றி உயிர் நீத்து விடுகிறது. இருவரும் வாக்குவாதம் செய்கிறார்கள். என்னுடைய அம்பு பட்டுதான் பன்றி உயிர் விட்டது என்று இருவருக்குள்ளேயும் வாக்குவாதம் முற்றுகிறது. அப்பொழுது வேடுவராக வந்த சிவபெருமான், நமக்குள் வாக்குவாதமும் வேண்டாம், சண்டையும் வேண்டாம், நாம் இருவரும் போர் செய்வோம். போரில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுடைய அம்பு பட்டு இந்த பன்றி உயிர் நீத்ததாக வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்ல, அதற்கு அர்ஜுனன், நான் சத்திரியன், சத்திரியனோடு மட்டுமே போர் செய்வேன், நீ வேடுவர் குலத்தைச் சார்ந்தவன், அதனால் உன்னோடு போர் செய்ய மாட்டேன் என்று மறுத்து விடுகிறார். அப்பொழுது வேடுவராக வந்த சிவபெருமான், நீ சத்திரியன் என்ற இலக்கணத்துக்குள்ளே வரவில்லையே, ஒரு விலங்கை பின்னாலிருந்து தாக்க வேண்டும் என்ற அடிப்படை விதிமுறையே நீ தெரியாத பொழுது நீ எப்படி சத்திரியனாக இருக்க முடியும் என்ற ஒரு வினாவை தொடுக்கிறார். அந்த வினாவினால் அர்ஜுனன் கோபப்பட்டு தன்னுடைய காண்டிபத்தனால் வேடுவராக வந்த சிவபெருமானை அடித்து விடுகிறார். அதன் பிறகு சிவபெருமான் காட்சி கொடுத்து பாசுபத அஸ்திரத்தை வழங்கினார் என்று மகாபாரதமும் குறிப்பிடுகிறது, பன்னிரு திருமுறைகளும் குறிப்பிடுகிறது. விலங்கினத்தை பின்னாலிருந்து தாக்க வேண்டும் என்பது செய்தி. அதுதான் சிவபெருமான் விதித்த விதி. அந்த விதியின் அடிப்படையிலே ராமபிரான் வாலியை மறைந்திருந்து பின்னாலிருந்து தாக்கியது சரியே. காரணம், வாலி என்பவன் ஒரு விலங்கினம். ஏனென்றால் ராமன் ஏராளமான தர்மங்களை வாலிக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அனைத்து தர்மங்களையும் கேட்ட வாலி அத்தனை தர்மங்களையும் கடைபிடித்து வாழ்வதற்கு நான் மனிதன் கிடையாது, விலங்கு என்று அவனே அவன் வாயால் ஒப்புக்கொள்கிறான். ஆகவே வாலியை பின்னாலிருந்து தாக்கியது மிகவும் சரியே. அயனமென்றால் பாதை, இராமாயணம் என்றால் ராமர் நடந்து காட்டிய பாதை, தர்மத்தினுடைய பாதை. தெய்வ அவதாரங்களையோ தெய்வ அவதாரங்களுடைய செயல்களையோ நாம் விமர்சிக்க கூடாது. ஏனென்றால் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் தர்மத்தை மீறி இருக்காது என்று கூறி அமைகிறேன். திருச்சிற்றம்பலம்.